chennai யை அடுத்த கொருக்குப்பேட்டை பகுதியில் உள்ள அழகு முத்துமாரியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்தி ஒரு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆடி திருவிழாவை முன்னிட்டு கொருக்குப்பேட்டை அண்ணா நகரில் அமைந்துள்ள அழகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு இளைஞரணி மாவட்ட செயலாளர் டேனியல் சச்சின்மணி தலைமையில் இளைஞரணி மாவட்ட இணை செயலாளர் ஆர் கே நகர் பிரசாந்த் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் பகுதி செயலாளர் நித்யானந்தம், வட்ட செயலாளர் விநாயகமூர்த்தி ஆகியோரது முன்னிலையில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதற்கு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கலந்து கொண்டு ஆயிரத்தி ஒரு பெண்களுக்கு பூஜை வழிபாட்டு பொருட்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து புனித தீர்த்த குடத்துடன் முளைப்பாரி ஊர்வலத்துடன் திருவிளக்கை ஏந்தி மணலி சாலை எல்லையம்மன் ஆலயத்தில் தொடங்கி அண்ணா நகர் பெரியார் சாலை வழியாக முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் சிறப்பு பூஜை ஏற்பாடுகளுடன் நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் திருக்கோவில் சிவசக்தி மகளிர் குழு சார்பில் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷுக்கு நினைவு கேடயம் மற்றும் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. இதில் கணேசன், ஐயப்பா, வெங்கடேசன், சேகர், வேல்முருகன், மரக்கடை விஜி, புலிமுருகன், கிருஷ்ணா, தங்கதுரை, செல்வ வெங்கடேஷ், கார்த்திக், ஆனந்த், சதீஷ், சிவா மற்றும் தன்னார்வலர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.